விஜய் டிவியில் ஒளிபரப்பான சரவணன் மீனாட்சி தொடர் மூலமாக பிரபலமானவங்க தான் சின்னத்திரை நடிகை ரக்ஷிதா மகாலட்சுமி. கர்நாடகாவை சேர்ந்த இவங்க இந்த சீரியல் மூலியமாக தான் தமிழ் ரசிகர் மனதில் இடம் பிடிச்சாங்க. மேலும் தன்னோட சீரியலில் இணைஞ்சு நடித்த தினேஷ் கோபால்சாமி என்பவரையே ரக்ஷிதா காதலித்து திருமணம் செய்து கொண்டாங்க. இருவரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்த நிலையில திடீரென ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க. எப்படியாவது இருவரும் ஒன்று சேர மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் எதிர்பார்த்த நிலையில தினேஷ் சேர்ந்து வாழ தயாராக இருக்காராம். ஆனால் ரக்ஷிதாவோ அதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி திட்டவட்டமாக கூறி முற்றுப்புள்ளி வச்சு முடிச்சிருக்காங்க. தற்போது ரக்ஷிதா சீரியல்களை தவிர்த்து படங்கள் நடிச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில் அவங்க நடிப்பில் உருவாகியுள்ள ஃபயர் என்ற படம் விரைவில் வெளியாக இருக்கு. இது ரக்ஷிதா உச்சக்கட்ட கிளாமர்ல நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட டீசர் வந்து சமீபத்தில் வெளியாகி வேற லெவலில் ஹிட்டமாயிருக்கு. அதை தொடர்ந்து ரக்ஷிதாக்கு நிறைய பட வாய்ப்புகள் வந்துட்டு இருக்கு. இவங்க பட வாய்ப்புகளை பற்றி பேசும்போது சினிமாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சீரியல்லேருந்து வந்த ஹீரோயினை எப்படி ஹீரோயின் ஆக்குறதுன்னு சொல்லி நிறைய ஹீரோஸ் வந்து யோசிப்பாங்களாம். அந்த விதத்தில் சீரியல் நடிச்சு நடிச்சு எனக்கு போர் அடிச்சிச்சு, அதில் வர சம்பளங்களும் எனக்கு ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால கிட்டத்தட்ட நான் வந்து ரொம்ப 10 வருஷம் கிட்ட சினிமாவோ வரத்துன்னு ரொம்ப ஆசைப்பட்டிருக்கேன். ஆனால் சின்ன திரையில என்னோட வாழ்க்கை முடிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக இப்போ அதுக்கு பிரேக் விட்டு நான் சீரியல் நடிக்கிறதை விட்டுட்டேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு மாதத்தில் 20-22 நாள் வந்து அந்த மாதிரி கால் ஷீட் வாங்கினாங்கன்னா என்னோட பர்சனல் வாழ்க்கையில் கூட என்னால் ஈடுபட முடியல. அதனால தான் நான் சின்ன திரையை விட்டுட்டு இப்போ சினிமாக்குள்ளே வந்துட்டேன்னு சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி கர்நாடகாவில் மிகப்பெரிய ஹீரோவாக இருக்க ஒருத்தருக்கு வந்து இப்போ இவங்க ஹீரோ நடிக்க போகிறாங்க. அந்த ஹீரோக்கு வயசு 60 இருந்தாலும் படத்தில் ஹீரோயின் வாய்ப்பு கிடைக்குது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக ரக்ஷிதா பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் ஹீரோ நடிக்க கமிட் ஆயிட்டாங்களாம். அதை தொடர்ந்து பல படங்களில் இப்போ அவங்களுக்கு வந்து நிறைய பட வாய்ப்புகள் வரதுனால சொந்த ப்ரொடக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா இப்போ ஃபயர் அப்படின்ற படத்தில் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த படம் முடிவடையும் போது இந்த படம் எப்படிப்பட்ட படம்னு சொல்லி எல்லாருமே யோசிக்கிற அளவுக்கு அந்த டீசர் இருந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா படு கவர்ச்சியாக வந்து அந்த படத்தில் வந்து இவங்க டீசர் காட்சியில் நடிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். ரக்ஷிதா பொறுத்த வரைக்கும் ஒரு குடும்ப பாங்கான முகத்தை வச்சுட்டு எல்லாருமே அட்ராக்ட் பண்ணியிருந்த இவங்க எதுக்குடா இவங்களுக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் ஒரு கிளாமர் காட்சி நடிச்சிருக்காங்களாம். அதை தொடர்ந்து பிக் பாஸ்ல வந்து வேற லெவலில் ரீச் ஆன இவங்களுக்கு தினேஷ் வந்து ஏன் திருமணமாகி கொஞ்ச நாள்லேயே பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னா தினேஷோட வீட்டில் அவங்க அம்மா ரக்ஷிதாவோட சம்பளத்தை கேட்டதாகவும் அது மூலியமாக கொடுமைப்படுத்தியதாகவும் சொல்லி ரக்ஷிதா சொல்கிறாங்க. இதை தினேஷ் வந்து ஒரு காலம் ஒத்துக்கவே முடியாதுன்னு சொல்லி இப்போ வரைக்குமே முரண்டு பிடிச்சிட்டு இருக்காரு. ஆனால் ரெண்டு ஜோடியுமே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருந்த ஜோடிங்க தான். அதை தொடர்ந்து சினிமா துறையில் சாதிக்கணும்னு சொல்லி ரக்ஷிதா வந்ததுனால தான் அவங்க வீட்டிலேருந்து அவங்க பிரிஞ்சுட்டாங்கன்றவும் தினேஷோட சேர்ந்து வாழலன்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லி நமக்கும் தெரியாது. இதை பற்றி ரக்ஷிதா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும்போது இதை பற்றி நீ என்கிட்ட கேட்காதீங்க, என்னோட வாழ்க்கையில் எத்தனை விஷயங்கள் நான் இழந்திருக்கேன், இதில் ஒரு விஷயமா அதை நினச்சிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தற்போது ரக்ஷிதா அளித்துள்ள பேட்டி ஒன்றில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு இடத்திற்கு கிளம்பணும்னா ஆண்கள் 5 நிமிடங்கள் கிளம்பிடுவாங்க, ஆனால் பெண்களுக்கோ 30 நிமிடங்கள் வரை ஆகும். எல்லா ஆண்களுமே சீக்கிரமாக கிளம்பிடுவாங்க, அதை பார்க்கும்போது ஏக்கமாக இருக்கும். பெண்கள் எப்போதும் தனது உடையில அதிக கவனம் செலுத்தும் காரணமாக இந்த தாமதம் ஏற்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட பல ஆண்களும் ஆமாம் சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றதை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க மக்களே.